ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Ungal Naan Kamal Haasan. So இந்த வீடியோவில் நம்ம கமல் சார் பற்றின ஒரு புதிய தகவல் தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ நம்ம இன்றைக்கி முதல் பார்க்க போகிற டாபிக் வந்து பார்த்தீங்கன்னா KH 237, அதாவது அன்பறிவு அவர்களுடைய படம். ஸோ மிகப்பெரிய ஒரு ஆக்ஷன் எக்ஸ்ட்ராவகன்ஸாக வந்து வரப்போகுது அப்படிங்கிறது நம்ம எல்லாத்துக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். பட் இப்போ அந்த படத்தோடைய ஒன்லைன் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ரிலீஸ் ஆகிருக்கு, எப்படி படம் வந்து இருக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ கமல் சாரோடைய கேரக்டர் வந்து எப்படி வடிவமைக்கப்பட்டிருக்கு அப்படின்னா, ஒரு என்டையர் டவுனில் ஒரு ஆக்ஷன் சீக்வன்ஸ் நடந்தால் எப்படி இருக்குமோ அந்த மாதிரியான ஒரு ஆக்ஷனை வந்து ப்ரெசென்ட் பண்ணியிருக்காங்களாம். நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, ஜான் விக் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இன்ஸ்பயர்டான அதிலிருந்து எடுத்து சில விஷயங்கள் வந்து பண்ணியிருக்கதா நமக்கு வந்து தகவல் கிடச்சிருக்கு. சரிங்களா? ஸோ ரொம்ப ஸ்டன்னிங்காகவும் சேம் டைம் அந்த விஷுவல்ஸ்லாம் பார்க்கும் பொழுது பக்காவாக ரொம்ப ஆக்ஷன் பேஸ்டில் வந்து ஒர்க் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஸோ இதற்கு சம்பந்தமாக கமல் சார் மட்டும் இல்லாமல் டைரக்ஷன் டீம் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா மலேசியாவில் ஒரு ஸ்பெஷலைஸ்டான ட்ரைனிங் வந்து எடுக்க போகிறாங்க அப்படின்ற ஒரு அப்டேட்டும் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து வந்திருக்கு. ஸோ இவ்வளோ தூரம் நமக்கு வந்து அப்டேட் வந்து வந்துட்டு இருக்கு. ஸோ என்டையர் டவுனில் ஒரு ஸ்டன்னிங் அண்ட் ஆக்ஷன் பேக்டு ஒரு சீக்வன்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது தான் வந்து அப்டேட்டு. ஸோ மரண வெயிட்டிங்கு. படம் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரீ ப்ரொடக்ஷனில் இருந்துச்சு, இப்போ வந்து எல்லாம் ரெடியாக இருக்குது. ஸோ ஷூட்டிங்க்கு ரெடி. தக் லைஃப் கமல் சார் முடித்தோடனே ஸ்ட்ரைட்டாக வந்து பார்த்தீங்கன்னா KS 237 வந்து வந்துருவார் அப்படிங்கிறது தான். KS 233 பற்றி இன்னும் வந்து அப்டேட் எதுவும் வரல. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்து கல்கி 2898 AD பொறுத்த வரைக்கும் அடுத்து ஒரு மிகப்பெரிய ஒரு அப்டேட் வந்திருக்கு. அந்த புஜ்ஜி அப்படின்ற ஒரு கேரக்டர் வந்து ரிலீஸ் பண்ணாங்களே, ரோபோட் மாதிரி சின்ன அந்த தலை வச்சு லைட்டாக திரும்புகிற மாதிரி எந்த சைடும் அப்படின்ற மாதிரி, அதனுடைய வெஹிக்கிள் மாதிரி வந்து ஒரு பெரிய கார் அண்ட் ஃபியூச்சரிஸ்டிக் பைக்ஸ் இதெல்லாம் வந்து பிளான் பண்ணியிருக்காங்களாம். ஸோ அதை வந்து ரமோஜி ஃபிலிம் சிட்டி ஹைதராபாத்தில் வந்து பார்த்தீங்கன்னா 5 மணிக்கு நாளை மே 22 5 மணிக்கு, சரிங்களா? அதில் ஒரு மிகப்பெரிய ஒரு பிரம்மாண்டமான ஒரு ஈவெண்ட், கிட்டத்தட்ட 50,000 பிரபாஸ் ஃபேன்ஸ் மட்டுமே டோக்கன் வந்து கொடுக்கப்பட்டிருக்கான் உள்ள அலோவ் பண்ணுறதுக்கு பாஸ். சரியா? உள்ளே வந்து அதை வந்து இன்ட்ரோ, அந்த படம் வந்து எப்படி எப்படிலாம் வந்து எடுத்திருக்காங்க, அந்த மாதிரி ப்ரொமோஷன்ஸ், இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் வந்து பிளான் பண்ணியிருக்காங்களாம். ஸோ நாளைக்கு ஒரு திருவிழா தான். அதுலேயும் கமல் சாரோடைய கேரக்டர் ஏதாவது வெளியே வரும் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருந்தாங்கன்னா அதெல்லாம் வந்து கிடையாதுங்க. டேரக்டர் வந்து ரொம்ப தெளிவாக சொல்லிட்டார், கமல் சாரை நீ பார்க்கணுன்னா 27 ஜூன் வந்து பார்த்துக்கோ, 20 நிமிஷம் படத்தில் வந்து கமல் சார் இருப்பார், அவருடைய இம்பாக்ட் வந்து இருக்கும். கிட்டத்தட்ட 7 நாட்கள் வந்து கால் ஷீட் கொடுத்துருக்காரு அப்படிங்கிறதுனால வேற லெவலில் எடுத்திருக்காங்களாம். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ கல்கி ப்ரொமோஷன்ஸ் அடுத்தடுத்து ஆரம்பிச்சிட்டாங்க அப்படிங்கிறது தான். நாளைக்கு 2 அப்டேட்டுங்க கமல் சார் சைட்லேருந்து, இந்த புஜ்ஜி அந்த இது அப்டேட்டு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியன்2 படத்தோடைய பாரா அப்படின்ற ஒரு பாடல், அதற்கான ஒரு சின்ன ப்ரொமோ வந்திருக்கு. அதை பற்றி அடுத்தடுத்து பேசலாம், ஓகேங்களா? ஏன்னா இந்தியன்2 பற்றி இன்னுமே நம்ம பேசணும் அப்படின்னா ரசிகர்கள் வந்து குதூகலம் ஆயிடுவாங்க அப்படிங்கிறதுனால நம்ம ஆரம்பிப்போம். ஸோ இந்தியன்2 பாரா, என்னடா இது பாரா அப்படின்ற மாதிரி இருக்குது அப்படின்னாலும் நம்ம அனிருத் வந்து மொதல் வந்து கிண்டல் அடிச்சிட்டு இருந்தோம், டேய் என்னடா மியூசிக் போட்டிருக்கீங்க, கம் பேக் இந்தியன் அப்படின்ற மாதிரி என்னத்தை பண்ணியிருக்கேன் அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. ஆனால் அதில் வந்து கேட்க கேட்க கொஞ்சம் நல்லா இருந்தது அந்த இது. பட் இருந்தாலும் ஒரு ட்ரெண்டுக்கு வரல. இந்தியன் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மியூசிக் அப்படிங்கிறது வந்து ஏஆர் ரஹ்மானுடைய பேக்ரவுண்ட் அது வரும் தெரியுமா, அந்த ஒரு பீட்டாக இருக்கட்டும். அப்புறம் வந்து கப்பல் ஏறி போயாச்சு, அதில் ஒரு ஃபாஸ்ட் பீட் வரும்ல, டின் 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 அப்படின்ட்டு அந்த மாதிரி ஒரு வைப் இல்லையே அப்படின்ற மாதிரி நம்ம வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். லைட்டாக ஒரு ப்ரொமோவில் பாரா வீரா நீ ஒரு வரலாறு தானா அப்படின்ற மாதிரிலாம் வந்து பார்த்தீங்கன்னா வச்சு செஞ்சுருக்காங்க. ஸோ பாடல் பொறுத்த வரைக்கும் கப்பல் ஏறி போயாச்சு எப்படி ஒரு கூஸ் பம்ப்ஸ் அப்படியே கிரியேட் ஆகுமோ அதே மாதிரி அனிருத்தோடைய மேஜிக் வந்து திருப்பி வந்து வந்துருச்சு அப்படிங்கிறது தான். அதாவது நீங்கள் நோட் பண்ணீங்கன்னா இது வரைக்கும் வெளிவந்த அனிருத் பாடல்களில் ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு ஃபீல், ஒரு வைப்பில் வந்து ஒரு பாடல் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த பாட்டு நீங்கள் சொல்லலாம். அந்த அளவுக்கு ஒரு 20 செகண்ட் கேட்ட நமக்கே அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ளோ வந்து இருக்குது. கண்டிப்பாக ஏஆர் ரஹ்மான் இதை மேட்ச் பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லி என்கிட்ட கேட்டிங்கன்னா அதை அந்த டைமில் ஏஆர் ரஹ்மான் எப்படியோ இந்தியன் டைமில் அதே மாதிரி இப்போ அனிருத்தோடைய பீக்கு. ஸோ அப்படி இருக்கும்பொழுது கண்டிப்பாக மேட்ச் பண்ணுவதற்கான 100% வாய்ப்பு இருக்குது. அது இந்த ப்ரொமோ பார்க்கும் பொழுதே தெரியுது. நாளைக்கு முழு சாங்கை பார்த்துட்டு நான் அதற்கான ரிவ்யூ தரேன். ஆனால் I am happy, ஒரு கூஸ் பம்ப்ஸ் மூமெண்ட் வந்து கண்டிப்பாக கிரியேட் ஆகிருக்கு இந்த பாடலை கேட்கும் பொழுது அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ஸோ வேற லெவல் வைப் தலைவா ஆண்டவா அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. அதுவும் அந்த கத்தி அப்படி எடுக்கும் பொழுது சங்கர் ஃபிலிம் போடும்போது ஐயோ ஏய் என்னடா பண்ணி வச்சிருக்கீங்க அப்படின்ற மாதிரிலாம் வந்து ஒரு ஃபீல் கண்டிப்பாக வந்து கிரியேட் ஆகுது. ஸோ எக்ஸ்பெக்டேஷன்ஸ் வேற லெவல் அப்படிங்கிறது தான். அடுத்து மோகன்லால் அவர்களுக்கு வந்து இன்னைக்கு பிறந்த நாள். ஸோ கமல் சார் வந்து ட்வீட் போட்டிருக்காரு, 400 படங்கள் நீங்கள் நடித்திருக்கிறீர்கள், ஆனால் 500 படங்கள் நீங்கள் நடிக்க வேண்டும். அதற்கு உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கடவுளை நம்ம பிரார்த்திக்கிற மாதிரி நம்ம சொல்லுவோம். அவர் ஸ்டைலில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்களுக்கு அந்த சக்தி வந்து கிடைக்கணும், உங்களுக்கு அந்த பிரபஞ்சம் அந்த ஒரு ஸ்ட்ரென்த் கொடுக்கணும் அப்படின்ற மாதிரிலாம் வந்து போட்டிருந்தாரு. பிரேம் நிசார் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர், நசீர்னு ஒருத்தர் 500 படம் நடிச்சிருக்காராமே. ஸோ அவருடைய ரெக்கார்டை நீங்கள் வந்து உடைப்பீங்க அப்படின்றத நான் நம்புகிறேன் அப்படின்னு சொன்ன உடனே கமல் சாரை வந்து மோகன்லால் ரசிகர்கள் தூக்கி கொண்டாடிட்டாங்க. வா தலைவா வா தலைவா, இந்தியன் 2 வெயிட்டிங் தலைவா, நீங்கள் கொடுங்க தலைவா, நாங்கள் பார்க்கறதுக்கு ரெடி அப்படின்ற மாதிரி கமல் சாரோடைய பீக் வந்து பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் போகுது. இந்த ஒரு ட்வீட்டு மோகன்லால் ரசிகர்கள் அனைத்தையும் அவுட் பண்ணிட்டாரு நம்ம கமல் சார் அப்படிங்கிறது தான். அடுத்து கமல் சார் வந்து பார்த்தீங்கன்னா ரியல் மஞ்சுமல் பாய்ஸ் மீட் பண்ணாங்களா அப்படின்ற ஒரு கேள்வி இருந்தது. அதாவது படத்தில் நடித்தவங்க போய் மீட் பண்ணாங்க, ரியல் பசங்க வந்து மீட் பண்ணாங்களா அப்படின்ற மாதிரி இருந்தது. அதை வந்து போக்கும் வகையில் வேற லெவலில் ஒரு மீட்டிங் வந்து பார்த்தீங்கன்னா ஆர்கனைஸ் பண்ணி கமல் சாரோடைய ஆஃபீஸ்லேயே போய் ரியல் மஞ்சுமல் பாய்ஸ் வந்து அப்பாயின்மெண்ட் கொடுத்து கமல் சார் வந்து பார்த்துருக்காரு. ஸோ எல்லாத்தையும் வந்து மீட் பண்ணி ஃபோட்டோஸ் எடுத்திருக்காரு. ஸோ அதனுடைய பிக்சர்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா வெளி வந்திருக்கு. ஸோ பயங்கரமாக இருக்குது அப்படிங்கிறது தான். அடுத்து இந்த வடை பேச்சு நிறைய பேர் இருப்பாங்களா அந்த 3 பேர், அதை வச்சு நம்ம ஒரு நியூஸ் தரோன்ற மாதிரி நம்மளை வந்து பேசிகிட்டு இருந்தாங்க சில பேர். அவனுங்க ஃபஸ்ட்டு சிங்கிள் என்ன சொன்னானுங்க, தாத்தா வராரு அப்படின்ற மாதிரி சொன்னானுங்க. நம்மளும் வந்து என்னடா சரி உண்மையாக இருக்கும் போல் அப்படின்ற மாதிரி சொன்னோம். பார்த்தா அவனுங்களை பார்த்து சில விஷயங்கள் வந்து பண்ணது அப்படிங்கிறது வந்து பாதி அவ்வளோ கூமுட்டத்தனமாக இருக்குன்னு சொல்லிட்டு அவங்களை இப்போ ஃபாலோ பண்ணுறது இல்லை. ஏன்னா விக்ரம் கதை அவங்க வந்து பேசும்போதே பயங்கரமாக இருந்தது. ஸோ அப்படி ஒரு உருட்டு வந்து உருட்டிகிட்டு இருப்பாங்க. இப்போ லேட்டஸ்ட்டான அவங்களுடைய உருட்டு வந்து பார்த்தீங்கன்னா தக் லைஃப் வந்து மணிரத்னம் சேஞ்ச் பண்ணிட்டாராம் ஸ்கிரிப்டை. ஜெயம் ரவி துல்கர் சல்மானுக்காக எழுதின ஸ்கிரிப்ட் சிம்பு வந்தோடனே அவருக்கு ஒரு நியூ கேரக்டர். அப்படியே ஏண்டா கமல் சாரும் மணிரத்னமும் பேப்பர் ஒர்க்கில் க்ளீனாக இல்லாத வரைக்கும் ஷூட்டிங் ஸ்பாட்டு போகவே மாட்டாங்க. இதில் ஸ்கிரிப்ட் சேஞ்செலாம் வந்து பாசிபிளே வந்து கிடையவே கிடையாது. சும்மா உட்காந்துக்கிட்டு வாய் இருக்குன்றதுக்காக ஆடியன்ஸ் இருக்காங்க அப்படின்றதுக்காக கண்ட மாதிரி இங்கே வந்து உருட்டிகிட்டு இருக்கக்கூடாது. இதில் என்கிட்ட சில பேர் வந்துட்டு அவரை நீங்கள் ஃபாலோ பண்ணுறீங்க அப்படின்றாங்க. நான் வந்து ஃபாலோ பண்ணது உண்மைதாங்க. பட் இப்போல்லாம் அது பண்ணுறது கிடையாது. ஏன்னா அது என்றைக்கு அந்த விக்ரம் படம் சொன்னாலே அன்னைக்கோடயே முடிஞ்சு போச்சு. நான் வந்து நிறைய பத்திரிகைகள் வந்து இருக்கிற சோர்ஸை பார்த்து தான் நான் சொல்லுவேன். சும்மா இவங்களை பார்த்து நான் பேசுகிறதே கிடையாது. இதில் வந்து இவங்களுடைய உருட்டு அப்படிங்கிறது தெரிஞ்சு போச்சு. அடுத்து நம்ம விக்ரமனுடைய பையன் ஹிட் லிஸ்ட்னு ஒரு படம் நடிக்கிறாப்புல, அதில் வந்து கமல் சார் ட்ரெய்லர்லாம் பார்த்துட்டு அவர் வந்து சப்போர்ட் பண்ணியிருந்தார்ல, அவர் சொல்லியிருந்தாராம் ட்ரெய்லர் வந்து பார்த்துட்டு நல்லா இருக்குது, ஹிட் லிஸ்ட் அப்படின்றது அவருக்கு பிடிச்சிருந்துச்சு. ஏன்னா விக்ரம் படத்தோடைய முதல் டைட்டில் வந்து யோசிக்கும் பொழுது ஹிட் லிஸ்ட் தான் வந்து யோசிச்சாங்க. அதனால் ரொம்ப ஹாப்பியாக இருந்தாங்க, ரொம்ப ஹாப்பியாக இருந்தது அப்படின்ற மாதிரி அவன் அந்த விக்ரமனுடைய பையன் பேசியிருந்தார். அடுத்து கே.எஸ். ரவிக்குமார் இன்னைக்கு அந்த ப்ரொமோஷன்ஸ்க்கு வரும்போது ஹிட் லிஸ்ட், ஏன்னா இவர் தான் வந்து ப்ரொடியூஸ் பண்ணுறாரு கே.எஸ். ரவிக்குமார், அவர்கிட்ட போய் பஞ்சதந்திரம் 2 பாசிபிள் இருக்கா சார்னு சொல்லி கேட்டிருக்காங்க. உடனே அவர் வந்து ஏங்க நாங்கள் ஒரு நாட்டு எழுதி வச்சுருக்கோம், அந்த 5 ஹீரோயினும் அந்த 5 ஹீரோங்களை பழி வாங்குற மாதிரி எழுதி வச்சுருக்கோம். ஆனால் கமல் சாருக்கு இப்போ இருக்க லைனப் நீங்கள் பார்த்தீங்களா? அந்த லைனப்பில் இதை போய் கொண்டு போய் சேர்த்தா எப்படிங்க அது வந்து பூசப்பு இல்லாமல் போயிடும். மேபி அது நடக்கிறதுக்கான வாய்ப்பு அது கமல் சார் தான் சொல்லணும், காலம் தான் பதில் சொல்லும் அப்படின்ற மாதிரி ஒரே பாயிண்ட்டாக போட்டு விட்டு அவர் பாட்டு கிளம்பிட்டார். ஸோ செம்ம. அடுத்து தக் லைஃப்பில் கமல் சார் வந்து அடுத்த கெட்டப் வந்து மாறுறாரு. நம்ம போஸ்டரில் பார்த்தோம்ல, கொஞ்சம் ஒரு மாதிரி மொட்டை அடித்த மாதிரி இருந்துச்சுல, முடி லைட்டாக இருக்க மாதிரி சத்யா கெட்டப், அது வந்து கொஞ்சம் மாறுதான். நியூ லுக்கில் இனிமேல் காட்சி அளிக்க போகிறார். இங்கிலாந்தில் அடுத்த ஷூட் வந்து ஆரம்பிக்க போகுது. சர்பியா முடிச்சுட்டு இங்கிலாந்து வந்து போகிறாங்க. ஸோ ஜூன் ஃபஸ்ட் வீக் அப்புறம் புது லுக் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்புறம் எஸ்டிஆர் 48 தக் லைஃப் முடிஞ்சோடனே ஆரம்பிக்க போகுது. கேரா அட்வானி அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தவங்களை வந்து ஃபீமேல் லீடாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்களாம். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். வேறு ஏதாவது அப்டேட் இருந்தால் கண்டிப்பாக சொல்கிறேன். உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள். மீண்டும் நாளை சந்திப்போம். அது வரைக்கும் குட் பை.